ரகசியம் பரம ரகசியம். இந்த விளக்கு பரிகாரம் செய்து ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையும் நூறு பர்சன்ட் மாறி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த வேர்டை சொல்லிட்டு ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க. இந்த விளக்கு பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் முக்கியமா சொல்ல போனா ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுவினால் அதிகமாக பாதித்து கொண்டிருக்கும் போது ஒரு நல்ல ரிலாக்ஸாக இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நம்புங்க. இந்த வீடியோல மூன்று விஷயங்கள் கிளியரா சொல்றேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருந்தா போதுங்க, அதை விட வேற எனக்கு என்ன வேணும்? ஒன்றுமே கிடையாதுங்க. ஏழரை சனி முடிஞ்சிருச்சான்னு இன்னும் நிறைய தனுசு ராசினியர்களுக்கு தெரியல. ராகு கேதுவால பிரச்சனைகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையும் உணர்றாங்க. குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து எதிரிகளும் நோய்களையும் அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு சைடு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உத்திராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தை உள்ளடக்கிய தனுசு ராசினியர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எதுக்காக இந்த விளக்கு பரிகாரம் சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், அதாவது பொருளாதார ரீதியா நிறைய பிரச்சனை, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிரச்சனை, நண்பர்களால துரோகம், வேலை கிடைக்காம நிறைய தனுசு ராசினியர்கள் வாழ்க்கையில் வீட்டிலே முடங்கிட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சில தனுசு ராசினியர்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக உள்ளது. தனுசு ராசினியர்கள் சில பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. தனுசு ராசினியர்கள் கல்யாணமாயும் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டாட முடியாமலும் அந்த வாழ்க்கையை ஏனோ தானோன்னு வாழ்றாங்க பாருங்க. இதிலிருந்து ஒரு நிம்மதியான விடுதலையை தான் இந்த வீடியோ தருது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல நான்கு விஷயங்கள் நீங்க கவனமா பார்க்கணும். வெளிநாடு போகக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. அரசாங்க வேலை கிடைக்காமல் தவிக்கிறார்கள். ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எப்படின்னு தெரியாம இருக்கு. இது மனநோயையும் சேர்த்தது. லாஸ்ட் விஷயம், பொருளாதாரம், பணம் அப்படிங்கிறது பெயர், புகழ், மரியாதை அனைத்தையும் கெடுத்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசினியர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த விளக்கு பரிகாரம் கண்டிப்பாக எல்லா விதமான பிரச்சனையும் சுமூகமாக கொண்டு வரும் அப்படிங்கிறதா உண்மை. எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. முதல் ஒரு நபரை லவ் பண்றார், அந்த நபருடைய சண்டை, பிரச்சனை, திடீர்னு அந்த லவ் பிரேக்கப் ஆகுது. அடுத்து உழைத்து கஷ்டப்பட்டு ஒரு நல்ல லெவல் வரும்போது வீட்டுல திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
அந்த திருமணம் பண்ணி வச்ச உடனேயே மூன்று மாசத்துக்குள்ள அவருக்கு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. மனைவி இறக்குறாங்க. இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது நடக்குமா நடக்காதாங்கிற கேள்விக்குறியில வாழ்க்கையை சுத்திட்டு வராங்க. யாருமே பொண்ணு தரல. அவர் ஜாதகத்துல அவ்வளோ தோஷம், அவ்வளோ பிரச்சனை, அப்படி இப்படின்னு மன உளைச்சல்ல அவர் வேலையை விடுகிறார். வீட்டிலேயே தனிமரமாக நிற்கிறார். நிறைய கோவில் போறாரு, நிறைய பரிகாரங்கள் செய்கிறாரு. ஒரு கட்டத்துல இறை நம்பிக்கையை விட்டு விடுகிறார். கடவுள் இல்லை, இருந்தா எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில நடக்காது, நான் இப்ப இவ்வளவு கடன், யாருமே இல்லாம நானும் என் தாயும் மட்டும் ஒரு வீட்டுல வசிக்கிறோம், நாங்க எதுக்காக வாழணுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்றோம். அப்பதான் இந்த விளக்கு பரிகாரம் அப்படிங்கிறத அவர்கிட்ட நான் சொல்றேன். இந்த விளக்கு பரிகாரத்தை ரொம்ப முழு மூச்சா செய்யறாரு. சொல்லும் போது ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, இதுதான் சார் லாஸ்ட், இதுக்கப்புறம் நான் கண்டிப்பா இந்த விளக்கு பரிகாரத்தை செய்யவே மாட்டேன், கோவிலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாரு. செஞ்சு நல்ல சேஞ்ச். இன்னைக்கு ஒரு வருஷத்துக்குள்ள அவருக்கு திருமணமாகி அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்டா இருக்காங்க. ப்ரெக்னெண்டா இருக்கிற அந்த லேடியும் இந்த ஹஸ்பண்டும் சேர்ந்து போன மாசம் இதே விளக்கு பரிகாரத்தை செஞ்சு ஒரு திருப்தியா இருக்கும் அப்படிங்கிறத வாழ்க்கையில ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு தனுசு ராசினியர் சந்தோஷமா இருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீடியோவை மற்ற தனுசு ராசினியர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதனாலதான் இந்த வீடியோவை தனுசு ராசினியர்களுக்காக சொல்றேன். வீடியோவை நல்ல கவனமா பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பெஸ்டா இருக்குங்க. விளக்கு பரிகாரத்தை செய்வதற்கு முன் உங்களுடைய பிறந்த நாளை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்க இப்ப இன்னைக்கு டேட் வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு டேட் இருபத்தி ஒன்று பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு தான் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள். இங்கிலீஷ் மாதம் இருபத்தி ஒன்று தேய்பிறையில எப்ப வருதுன்னு பாருங்க. இங்கிலீஷ் மாதம் இருபத்தொன்னு தேய்பிறையில எப்ப வருதோ அன்று ஏழு விளக்கு ஏத்தணும். இந்த ஏழு விளக்கு எதுக்காக ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்பம், மனைவி, இவங்க எல்லாரும் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து நிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமணம் ஆகல அப்படிங்கிற எல்லா பிரச்சனையும் சரியாகணும்னு சொல்லிட்டு நீங்க அருகில் உள்ள ஒரு எந்த ஒரு கோவிலிலும் இந்த ஏழு தீபம் ஏத்தணும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆங்கில தேதி இருபத்தி ஒன்று. இது பிறந்த மாசமே தான் ஏத்தணுமா அப்படின்னா கிடையாது. நீங்க பிப்ரவரி இருபத்தொன்னு பிறந்திருந்தா மார்ச் இருபத்தொன்னு ஏத்தலாம், ஏப்ரல் இருபத்தொன்னு ஏத்தலாம், ஏன் டிசம்பர் இருபத்தொன்னு கூட ஏத்தலாம். ஆனா அந்த இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது தேய்பிறையா இருக்கணும், சரிங்களா? ரெண்டாவது விஷயம், இன்று நீங்க வியாழக்கிழமை, இந்த தேய்பிறை வியாழக்கிழமை என்னைக்கு வருதோ அன்னைக்கு ஒன்பது தீபம் ஏற்றணும். தேய்பிறை வியாழக்கிழமை எப்ப வருதோ ஒன்பது தீபம், எந்த மாசமாக வேணாலும் இருக்கலாம். அந்த ஒன்பது தீபம் எதுக்காக ஏற்றணும்னா பணவரவு, பொருளாதாரம், கடன், அதே மாதிரி குடுக்கல் வாங்கல பிரச்சனை, தேவையில்லாத நபர்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபத்தை ஏற்றணும். இதுவும் கோவிலில் மட்டும்தான் ஏற்ற வேண்டும். லாஸ்ட் பௌர்ணமி, நீங்க பிறந்த மாசமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஆர்டர் கிடையாது. கிழமை ஏத்தித்தான் பௌர்ணமி ஏத்தணும், பௌர்ணமி ஏத்தித்தான் டேட் ஏத்தணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஆர்டரும் கிடையாது. பௌர்ணமி எப்ப வருதோ அந்த பௌர்ணமி அன்று இருபத்தோரு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த இருபத்தோரு தீபமும் பௌர்ணமியில எப்ப ஏத்தணும்னா இரவு நேரங்களில் மட்டுமே ஏற்ற வேண்டும். ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு அப்புறம் பௌர்ணமியில இருபத்தோரு தீபம் ஏத்தணும். அதுவும் இது கார்த்திகை மாசம், கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை தீபம்னு எல்லாருக்குமே தெரியும். இருபத்தோரு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த இருபத்தோரு தீபம் ஏற்றும் போது தனுசு ராசினியர்கள் தன்னுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டு ஏற்கும் பட்சத்தில் உங்களுடைய குலதெய்வ சாபம், குடும்ப சாபம், பித்ருதோஷம் அனைத்தும் நீங்கி ஜாதக பலம் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று தீபங்களையும் சேர்த்து ஏற்று ஏற்றினால் உங்களுக்கு தனுசு ராசிக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப உங்களுடைய கிழமையும் டேட்டும் சேர்ந்து வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்க கிழமையும், அதாவது ஆங்கில தேதியும் பிறந்த கிழமையும் சேர்த்து வரும் பட்சத்தில் நீங்க ஒன்பது பிளஸ் ஏழு ஒன்பது பிளஸ் ஏழு பதினாறுன்னு ஏத்தாம இருபத்தொன்றாக ஏற்ற வேண்டும். அப்ப டோட்டலா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு விளக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் தப்பு இல்லை. அதாவது பிறந்த கிழமையும் பிறந்த ஆங்கில தேதியும் ஒன்றாக தேய்பிறையில் வரும் பட்சத்தில் அன்னைக்கு ஒரே நாள்ல ஒரே தடவையா இருபத்தோரு விளக்கு ஏத்திடலாம். அப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு இருபத்தோரு விளக்கு, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு விளக்கு ஏற்றும் பட்சத்தில் உங்களுடைய அனைத்து விதமான ஜாதக தோஷங்கள், தசாபுத்தி பலன்கள், அதே மாதிரி உங்களுடைய கோச்சார பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி ஜாதக பலம் பெறும் அப்படிங்கிறத சொல்லலாம். லாஸ்ட் விஷயம் தனுசு ராசினியர்களே, நான் நிறைய தனுசு ராசினியர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான், மயூரநாதர், மயிலாடுதுறை மயூரநாதர் கோவிலுக்கு போங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஏன் அதை சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம், இந்த விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது கண்டிப்பா கோவில்ல தான் ஏற்றணும், வீட்டுல ஏற்றக்கூடாது. முடிந்தவரை உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை நீங்களே செய்வது உத உகந்தது.
இந்த மயூரநாதர் கோவிலில் ஏற்று முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த பௌர்ணமி உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாம இருக்கலாம், நிறைய பேர் எந்த கோவில் ஏத்துறது, எந்த கடவுளை ஏத்து ஏத்துக்கிறது அப்படிங்கிற கொஸ்டின் உள்ளவங்க தனுசு ராசினியர்கள் மயூரநாதரை பின்பற்றும் பின்பற்றுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல சொல்ற மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் வரும். அது எவ்வளவு பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. நன்றி, வணக்கம்.